ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، الحمد لله، اللهم لك الحمد. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்லாஹ்வின் அடியார்களே, சென்ற வாரம் நினைவூட்டினோம். அல்லாஹ் நாடினால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடினால் இந்த ரமதான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக என்று. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன் நெருக்கத்தை நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, தயாராகுங்கள். இந்த ரமதான் மாதத்திற்கு தயாராகுங்கள், அமல்களுக்கு தயாராகுங்கள். மார்க்க ரீதியாக அல்லாஹ்விடம் நெருங்குவதற்கு இந்த மாதத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக, ஒரு மாபெரும் ஒரு வாய்ப்பாக இந்த அமல்களை, சத்திய அமல்களை சரியாக செய்து இந்த ரமதானில் வெற்றி அடையக்கூடிய மக்களாக, அது ஒரு தொடக்கமாக நம் வாழ்க்கை நன்மைக்கு, நம்முடைய இந்த துனியாவிற்கும் நம்முடைய ஈருலக வாழ்க்கைக்கு ஒரு தொடக்கமாக, ஒரு சரியான ஒரு வெற்றி பாதையை அமைத்து தரக்கூடிய ஒரு தொடக்கமாக, கடைசியில் எதுவாக இருந்திருந்தாலும் சரி, பழையதை மறந்து இனி அல்லாஹ்வின் பால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த ரமதான் ஒரு தொடக்கமாக இருக்கட்டும். ஏனெனில் அப்படிப்பட்ட தொடக்கமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு அடியாருக்கும் இந்த ரமதானை நமக்கு நினைவூட்டுகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், பல விஷயங்களை அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். சற்று சிந்தித்து பாருங்கள். நோன்பு நமக்கு ஏன் கடமையாக்கப்பட்டது? பல விஷயங்கள் நோன்பு கடமையாக்கப்பட்ட அந்த பின்னணி காரணங்கள் நிறைய இருக்கிறது. ஆனால் அதில் முதலாவது உலமாக்கள் சொல்கிறார்கள், தக்வாவை அடைய வேண்டும், இறையச்சத்தை அடைவதற்காகத்தான் நோன்பு.
யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இதை மறந்துவிடக் கூடாது. நோன்பிலே இருக்கிறோம், ரமதானிலே இருக்கிறோம், அல்லாஹ்வை பயப்படுவதில்லை. இது என்ன நோன்பாக இருக்க முடியும்? லஅல்லக்கும் தத்தகூன், நோன்பாளிகளாக நீங்கள் நோன்பை பிடிப்பீர்களாயினில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுபவர்களாக இருப்பீர்கள். அப்படி என்றால் ஒரு நோன்பு நோற்றால் அவர் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவராகத்தான் இருக்க முடியும். நோன்பை நோக்கிறார் என்றால் ஹராமை செய்ய மாட்டார். ஏன்? அல்லாஹ்வை அஞ்சுகிறார், அந்த தக்வாவை அடைகிறார். நோன்பு நோக்கிறார், அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவார், இணை வைப்பிலிருந்து வெளியேறி விடுவார், தாய் தந்தையிடம் நல்ல முறையில் நடந்து கொள்வார், எல்லா வகையான நற்செயல்களையும் செய்வார். ஏன்? அல்லாஹ்விற்கு அவர் பயப்படுகிறார். ஏன்? நோன்பாளி. இதை உணர வேண்டும். வாயை கட்டுவது வயிற்றை கட்டுவது அல்ல. நோன்பென்பது இறையச்சத்தை நமக்கு கொடுக்க வேண்டும். அந்த நோன்பு நம்மை தக்குவாதாரிகளாக ஆக்குவதுதான் நோன்பு. இவ்வாறு தான் சஹாபாக்கள் வார்த்தெடுக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இதை முதலில் அடைய வேண்டும். இதற்காகத்தான் அந்த நோன்பு. ஏன்? அல்லாஹ்வின் அடியார்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நோன்பு நோக்கிறவர் இறையச்சத்தை அடைகிறார். நோன்பு ஒரு அடியாருக்கு இறையச்சை தருகிறது. ஒருவர் நோன்பை நோக்கும் போது அந்த வணக்கத்தை செய்து கஷ்டங்களை சகித்து தனக்கு பிடித்ததையும் மன இச்சையும் விட்டொழிப்பதிலும் தான் அந்த மனிதர் ஒழுக்கப்படுத்தப்படுகிறார். ஒழுக்கப்படுத்தப்படுவதுதான் நோன்பு. வாயை கட்டி வயிற்றை கட்டுவதற்கு அல்ல. நம்மை ஒழுக்க சீலனாக எல்லா வகையான வணக்க வழிபாடுகளை நம்மை ஒழுக்கப்படுத்துவதற்காகத்தான் இந்த நோன்பாக அமைகிறது. அதை நாம் செய்கிறோமா? அந்த மக்சதை, அந்த பிரயோஜனத்தை நாம் நம்முடைய அமல்களில், நம்முடைய ரமதானிலே நாம் அடைகிறோமா? அதை அடையவில்லை என்றால் எப்போது சஹர் வரும் என்று காத்திருப்பது, எப்போது சஹர் வரும் என்று காத்திருப்பது, எப்போது இஃப்தார் வரும் என்று காத்திருப்பது. இதுவா நோன்பு? இதுவா நோன்பு? இதுவா வணக்க வழிபாடு? இதற்காகத்தான் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு இந்த நோன்பை கற்றுத் தந்தார்கள். எப்போது சஹர் வருவதற்கு முன்னால், எப்போது தராவி முடிந்து மக்களோடு கலப்பது, தராவி வரை காணாமல் போவது, இதுவா நோன்பு? இதுவா ரமதான்? தராவி முடிந்ததற்கு பிறகு, அந்த நேரம் முடிந்ததற்கு பிறகு மக்களோடு சங்கமிக்க ஆசைப்படுவது. ஆனால் அதற்கு முன்னால் தராவிலே வந்து அமர்ந்து அந்த தொழுகையை தொழுது அல்லாஹ்வுக்கு பயந்து வணக்க வழிபாடுகளில் திளைத்து மார்க்க சொற்பொழிவுகளை, ஏதாவது பள்ளியில் நடக்கக்கூடிய விஷயங்களை கேட்போம். இது வல்லவா நோன்பு? இதுதானே தக்வாவை வளர்க்கும். அல்லாஹ்வின் அடியார்களே, இதை விட்டுவிட்டோம் என்றால் தக்வா எப்படி வரும்? நோன்புடைய அந்த தக்வாவை எவ்வாறு அடைய முடியும்? அதே போலத்தான் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த நோன்புகளின் சிறப்புகளை நாம் உணர கடமைப்பட்டிருக்கின்றோம். முதல் விஷயம், மார்க்கம் ஐந்து தூண், ஐந்து தூண் என்று வளர்த்தப்பட்டோம். ஐந்து தூண்கள், மார்க்கம் ஐந்து தூண்கள். அந்த ஐந்து தூண்களில் ஒரு தூண் இந்த மாதத்தில் நிறைவேற்றப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ்.
மார்க்கத்திலால் வாட்டெடுக்கப்பட்டோம். என்னவென்று வாட்டெடுக்கப்பட்டோம்? 5 தூண்கள். இஸ்லாத்தில் 5 தூண்கள். புனியல் இஸ்லாம் அலா ஹம்ஸ். அந்த ஹம்ஸின், அந்த ஐந்தில் ஒன்று ரமதான். அதற்கான நேரம் இப்போது, அதற்கான நேரம் இப்போது. அந்த 5 தூணில் ஒரு தூணை செயல்படுத்த வேண்டிய நேரம் இதோ வந்துவிட்டது. தவற விடாதீர்கள், தவற விடாதீர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. இரண்டாவது சிறப்பை நோன்பிற்கு என்ன சொல்லலாம்? இந்த ரமதானிற்கு குர்ஆன் இறக்கப்பட்டது. இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. சுப்ஹானல்லாஹ். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது இந்த மாதம். எல்லா நேரங்களிலும் குர்ஆனை ஓதுவது எப்பேற்பட்ட அமலாக இருக்கும் பொழுது, குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த மாதத்தில், இந்த ரமதானில் குர்ஆன் ஓதுவது எப்பேற்பட்ட ஒரு மகத்துவமாக இருக்க முடியும்? சிந்தித்து பாருங்கள். குர்ஆனை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் ஆயத்தை சிந்திக்கக்கூடியவர்களாக நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். குர்ஆனை ஓத வேண்டும், அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். அதை தொடர்ந்து அதன் அர்த்தங்களை உணர வேண்டும். அதன் அர்த்தங்களை உணர்ந்து அதன் பால் செயல்பட வேண்டும். இல்லை, எதற்காக அல்லாஹ் நமக்கு இந்த குர்ஆனை வழங்கினான்? அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கேட்கிறான், அந்த குர்ஆனின் பால் அவர்கள் சிந்தித்து செயல்பட மாட்டார்களா, அல்லது அவருடைய உள்ளங்களில் பூட்டு போட்டு பூட்டப்பட்டுள்ளதா? சிந்திக்கிறோமா? குர்ஆன் ஓத வேண்டும். சரி, அல்லாஹ்வின் தூதர் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். எல்லா காலங்களில் அல்லாது 2 முறை அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஓதி காண்பித்தார்கள். சரி, சஹாபாக்கள் ஓது ஓது என்று ஓதினார்கள். இமாம் ஷாஃபிஈ ஒரு நாளிற்கு 2 முறை, இமாம் புகாரி ஒரு நாளுக்கு 3 முறை, இவ்வாறு பல முறைகள் முன்னோர்களுடைய வரலாறை ஏற்று பார்த்தால் ஒரு நாளுக்கு ஒரு முறை அல்ல, 2 முறை குர்ஆனை ஓதி முடிப்பார்கள். சரி, எல்லோரும் ஓதுகிறார்கள், எல்லோருக்கும் அர்த்தம் விளங்குகிறது, அதன் பால் அமல் செய்ய துடிக்கிறார்கள், அதன் பால் தங்களை நெறிப்படுத்திக் கொள்கிறார்கள், அந்த ஆயத்தின் பால் தங்களை ஒழுக்கப்படுத்திக் கொள்கிறார்கள். ஏனெனில் குர்ஆன் நேர் வழியை வழங்குகிறது. நமக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? அரபி மொழி தெரிந்தவர்களா? பேரோடு தான் அரபி, பெயரிலே நின்று விட்டது அரபி மொழி அல்லவா? பெயர் தான் கடைசி. அரபி மொழி நம்மை வந்து அடைந்தது அந்த பெயரில் மட்டும்தான். பெயரை தாண்டி அரபி மொழி அது ஒரு அந்நிய மொழியாக இன்று ஆகப்பட்டது. குர்ஆன் இறக்கப்பட்ட மொழியை மறந்த சமுதாயமாக இன்று நாம் மாறிவிட்டோம். குர்ஆனிலிருந்து தூரமாகி விட்டோம். ஆமாவா அல்லவா? இதுதானே உண்மை. பேர் வரை வந்தார்கள் முன்னோர்கள் நமக்கு இந்த குர்ஆனிற்கு, இந்த மொழி இருக்கு, இந்த அரபி மொழி இருக்கு. அதற்கு பின்பு மறந்து விட்டது. எந்த மொழிக்கான எந்த சம்பந்தமும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அவரவர் தத்தமது மொழியில். இதனால் அடைந்த பலன் என்ன? குர்ஆனை, இந்த மொழியை மறந்ததினால், இது ஒரு மொழியாக எடுத்து பேசாததினால் குர்ஆனை விட்டு தூரப்படுத்தப்பட்டோம்.
ஓதுகிறார்கள், கபருக்கு செல்கிறார்கள், ஓதுகிறார்கள், அல்லாஹ் அல்லாதவரை அழைக்கிறார்கள், ஓதுகிறார்கள். குர்ஆனிலே சொல்லப்பட்ட தௌஹீத், குர்ஆனிலே தான் தௌஹீத். தௌஹீத் என்றால் குர்ஆன் அனைத்தும் தௌஹீதும். அல்லாஹ்விற்கு இணை வைக்காதே, அல்லாஹ்விற்கு இணை வைக்காதே, அவன் என்று யாரையும் நீ அழைக்காதே என்று சிறு குழந்தையும் புரியும் கொள்ள அளவிற்கு குர்ஆனிலே அத்துணை வசனங்கள் இருக்கும் பொழுது ஏன் கபரை வணங்குகிறோம்? குர்ஆன் நம் உயிரில் இல்லை, மொழியில் இல்லை. நாம் ஓதுவதோடு நிறுத்திக் கொள்ளக் கூடாது என்பதை தான் இங்கே நான் கடமைப்பட இருக்கிறேன் உங்களிடம் சொல்வதற்கு. குர்ஆனை விளங்க பாருங்கள். சரியான மொழிபெயர்ப்புகளை, வடிகட்ட மொழிபெயர்ப்புகள் அல்ல, இதையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு நன்மையை ஏவி போய் 10 தீமையிலே விழுந்து விடாதீர்கள். வழிகட்டவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். சரியான மொழிபெயர்ப்பு, சரியான மொழிபெயர்ப்பை படித்து அல்லாஹ் இந்த குர்ஆனை சற்று விளங்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த ரமதானிலே ஓதுவதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக், இந்த ரமதானில் ஒரு இரவு வருகிறது. சுப்ஹானல்லாஹ், கைரும் மின் அல்ஃபி ஷஹர். எவ்வாறு, எப்படிப்பட்ட இரவு அந்த இரவு? 1000 மாதங்களை காட்டிலும் சிறந்ததாக இருக்கிறது. உலமாக்கள் சொல்கிறார்கள், அந்த இரவில் செய்யக்கூடிய அமல்கள் 1000 மாதங்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கு நிகர். ஒருவர் 1000 மாதங்கள் வணங்குகிறார்கள் என்றால் என்ன, யோசித்து பாருங்கள். அதை உலமாக்கள் வருடத்திற்கு சொல்கிறார்கள். ஒருவர் ஒரு இரவில் செய்யக்கூடிய வணக்கம் 80 வருடம், எத்துணை? 80 வருடம் அவர் அந்த வணக்கத்தை செய்த நன்மை அவருக்கு 80 வருடத்திற்கு கிடைக்கிறது. எந்த இரவிற்கு? ஒரு இரவிற்கு, லைலத்துல் கத்ர். அந்த லைலத்துல் கத்ர் இரவை தேடுபவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரே இரவில் நம்மை சுருக்கிக் கொள்ளாமல் ஒற்றை படையிலே தேட வேண்டும். அடுத்த பிறைக்கு 10 நாட்களும் தேட வேண்டும். இந்த அமல்கள் எல்லாம் இந்த ரமதானில் தான் கிடைக்கும். அல்லாஹ்வின் அடியார்களே, இதை தவறவிட்டோம், இந்த மாபெரும் வாய்ப்பை தவறவிட்டோம். அடுத்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா என்பது நமக்கு தெரியாது. யோசித்து பாருங்கள், ஒரு இரவின் அமல்கள் 80 வருடத்திற்கான அமல்கள். 80 வருடம் நின்று தொழ முடியுமா நம்மால்? 80 வருடம் முழு நேரமும் தொழ முடியுமா? ஆனால் இந்த வணக்கத்தை, இந்த நன்மை அல்லாஹ் தருகிறான். ஒரு இரவில் செய்தீர்கள் என்றால் அது எந்த இரவு நமக்கு தெரியாது. அந்த இரவை தேடி அமல் செய்வதுதான் ஒற்றைப்படை அல்லது கடைசி 10 நாட்கள். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அதே போல் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், எந்த மாதத்திலும் இல்லாத ஒரு மாத ஒரு இபாதத் இந்த மாதத்தில் வருகிறது. அத்-தராவீஹ், இரவு தொழுகை. மன் காம ரமதான் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் இந்த ரமதானிலே ஈமானோடு நின்று வணங்குகிறாரோ, எப்படி வணங்குகிறார்? ஈமானன் வஹ்திசாபன். இந்த அஜ்ர், ஒவ்வொரு நான் நிற்கக்கூடிய ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் எனக்கு இரட்டிப்பாக நன்மையை தருவான், 700 மடங்கை தாண்டி நன்மை தரும் என்ற எண்ணத்தோடு நின்று அவர் வணங்குவது தராவீஹ் தொழுகை. மறந்து விடாதீர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். தராஹி வந்துவிட்டால் இஷா தொழுகை தொழுது விட்டு பள்ளியில் காணாமல் போவது, அல்லது முதல் 2 நாட்கள் மாஷா அல்லாஹ் அவ்வளவு உறுதியாக இருப்பார், முதல் 4 நாட்கள் உறுதியாக இருப்பார், அடுத்த 5 நாட்களில் காணாமல் போவார். அவரை மறுபடியும் எப்போது கூட்டு வர வேண்டும்? 25ற்கு 26க்கு தான் கூட்டு வர வேண்டும். இந்த நிலைமை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களை அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதே போல் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன. இதா ஜாஅ ரமதான் ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னah வ குல்லிகத் அப்வாபுன் நார் வ சுஃபிதத்திஷ் ஷயாத்தீன். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ரமதான் வந்து விட்டால் சொர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகின்றன, ஷைத்தான்கள் கட்டி போடப்படுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், ஷைத்தான் கட்டி போட்டும் இந்த பூமியில் ஷைத்தான்களாக வாழ்ந்தோம் என்றால் இந்த ரமதானிலும், அப்படி என்றால் இவர்களை உலமாக்கல் முனாஃபிக்குங்கள் என்று சொல்கிறார்கள், நயவஞ்சகர்கள் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ரமதானிலே ஷைத்தான் கட்டி போடப்படுகிறான். அதை தாண்டியும் ஒரு முஸ்லிம் இந்த ரமதானிலும் ஷைத்தானிய வேலையை செய்கிறான் என்றால், கட்டி போட்ட ஷைத்தானுக்கு தாண்டி ஒருவன் ஷைத்தானுடைய வேலையை செய்கிறான் என்றால் இது நயவஞ்சகர்களுடைய பண்பாக இருக்கிறது என்று உலமாக்கள் எச்சரிக்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, கவனமாக இருக்க வேண்டும். ஷைத்தான்களை கட்டி போட்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நாம் ஷைத்தானுக்கு உதவுவதாக இருக்க வேண்டுமா, அல்லது எல்லோரும் அமல்களை நோக்கி நகர வேண்டுமா? இதனால் தான் உலமாக்கள் சொல்கிறார்கள், பாவம் செய்பவன் கூட இந்த ரமதானிலே அல்லாஹ்வின் பால் திருந்துபவனாகத்தான் இருக்கிறான். பாவம் செய்பவன் கூட அனைத்தையும் விட்டுவிட்டு அல்லாஹ்வை வணங்குபவனாக இருக்கிறான் இந்த ரமதானில். இதை செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்படிப்பட்ட இந்த விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய மக்களாக நாம் சொன்ன இந்த ரமதானின் தனி சிறப்புகளை அதிகம் அதிகம் சிந்திக்கக்கூடியவர்களாக, முதல் நாள் அல்ல, முதல் நாட்களுக்கு மட்டுமல்ல, 30 நாளும் இந்த உத்வேகமும் இந்த தைரியமும் இந்த சக்தியும் இந்த உத்வேகத்துடன் 30 நாளும் வணங்க பொருளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، أشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஒரு சில சட்டங்கள் அடிப்படையாக அறிந்திருக்க வேண்டிய ஒவ்வொரு முஸ்லீமும் அறிய வேண்டிய சட்டங்கள். சுருக்கமாக சொல்வோம் என்றால், நோன்பை முறிக்கக்கூடிய, நாம் நோன்பாளியாக இருக்கும் பொழுது நம்மின் நோன்பை பாழாக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதிலே பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அறிந்து கொண்டோம் என்றால் கவனமாக அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். உடலுறவு, நோன்பாளியாக இருக்கக்கூடிய ஒரு உடலுறவை மேற்கொண்டு விட்டால் என்றால் அவருடைய நோன்பு முறிகிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதே போல் சுய இன்பம், வையாது பில்லாஹ், அல்லாஹ் இந்த பாவத்திலிருந்து, இந்த பாவச் செயலை எல்லா நேரங்களிலும் செய்வதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த சுய இன்பம் நோன்பை முறித்துவிடும். அதே போல் அல்லாஹ்வின் அடியார்களே, சாப்பிடுவது, வேண்டும் என்றே சாப்பிடுவது அல்லது வேண்டும் என்றே பருகுவது, மறந்து செய்தால் அதை அல்லாஹ் மன்னிக்கிறான், அல்லாஹ் அதை நாடி இருக்கிறான் மறந்து செய்தால். ஆனால் தெரிந்து செய்பவர்களை பற்றி நாம் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். உண்ணுவது பருகுவது நோன்பை முறிக்கிறது. அதே போல் அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும் உலமாக்கள் சொல்கிறார்கள், ரத்தம் குத்தி வெளியேற்றுவது ஹிஜாமா உடம்பிலே, இதிலே உலமாக்களுக்கு மத்தியிலே முரண்படுகிறார்கள், கருத்து முரண்பாடு இருந்தாலும் பெரும்பாலான உலமாக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஹிஜாமாவை நோன்பு நேரத்தில் ஹிஜாமாவை செய்தால் அஃப்தர் அல் ஹாஜிம் வல் மஹ்ஜூம் என்ற இந்த ஹதீஸை கொண்டு சொல்கிறார்கள், ஹிஜாமா ரத்தம் குத்தி வெளியேற்றக்கூடிய இந்த செயலை செய்பவர்களுக்கு நோன்பு முறிந்துவிடும் என்று சொல்கிறார்கள். அதே போல் அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், வேண்டும் என்று வாந்தி எடுப்பது, வேண்டும் என்று வாந்தி எடுப்பது நோன்பை முறிக்கின்றது. அதே போல் இறுதியாக மாதவிடாய் மற்றும் மகப்பேறாக இருக்கக்கூடிய அந்த ரத்தம் வெளியேறிவிட்டால் பெண்களுக்கு அவர்களுக்கும் நோன்பு முறிகின்றது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, நோன்பு எல்லோருக்கும் சரியான ஒரு நிலையாக இருக்காது. முக்கியமாக சொல்றோம் என்றால் வயதிலே முதியவர்கள் இருப்பார்கள், அதே போல பயனாளிகள் இருப்பார்கள், பயணிகள் இருப்பார்கள். இவர்களுக்கெல்லாம் என்ன சட்டம், இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில் நோயாளிக்கு வருவோம். எல்லோரும் நோயாளி அல்ல. லேசான தலைவலி, லேசான ஜலதோஷம், இதற்கெல்லாம் நோன்பை விடுவதற்கு அனுமதி இல்லை. லேசான தலைவலி, லேசான ஜலதோஷம், இதற்கெல்லாம் லேசான இரும்பல், இதற்கெல்லாம் நோன்பை விட்டு விடாதீர்கள். இதற்கெல்லாம் நோன்பை விட்டு விட்டு விடபடியும் நம் பிள்ளைகளை வளர்க்காதீர்கள், சொல்லாதீர்கள். உலமாக்கள் இதிலே எல்லோரும் எல்லா மதுஹபுகளும் ஒற்றை கருத்திலே இருக்கிறார்கள். ஃபுகஹாக்கள், ஃபிக்ஹ் உலமாக்கள், அது எல்லா மதுஹபும் சரி, ஹனஃபியாக இருக்கட்டும், ஷாஃபியாக இருக்கட்டும், மாலிகியாக இருக்கட்டும், ஹம்பலியாக இருக்கட்டும், அனைவர்களும் சரி, ஜலதோஷம், சிறிய தலைவலி, சிறிய காய்ச்சல், இப்படிப்பட்ட விதத்திற்கெல்லாம் நோன்பை விட முடியாது. உண்மையிலேயே அவருக்கு நோன்பை பிடிக்க முடியாத ஒரு நோய் இருக்கிறது என்றால் அவர் என்ன செய்வார்? அவருக்கு நோன்பை விட அனுமதி இருக்கிறது. அதே போல் அவர் அந்த நோன்பை கதா செய்ய வேண்டும். சில பேர் இருப்பார்கள் முதியவர்கள், காலத்திற்கும் முதியவர்கள் மட்டுமல்ல, சில பேருக்கு தொடர் நோயாக இருக்கும். அதை அரபி மொழியிலே மரதுல் முஸ்மின் என்று சொல்வோம். மரதுல் முஸ்மின் என்றால் தொடர்ந்து அந்த நோய் அவருக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த நோயிற்கு அவருக்கு நிவாரணை இதுவரை இல்லை என்று சொல்லும் பொழுது அவருக்கு நோன்பு கடமை இல்லை, ஆனால் அவர் உணவை கொடுத்து விட வேண்டும். இதுதான் நோயாளிகளின் சட்டமாக இருக்கிறது. அதே போல் அல்லாஹ் நடிகார்களை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம், வயதானவர்கள் நோயாளியாக இருக்க மாட்டார்கள், வயதானவர்களாக இருப்பார்கள்.
வயது முதிர்ந்தவர்களாக இருப்பார்கள், வயது முதிர்ந்த பெண்மணிகளாக இருப்பார்கள். இவர்களுக்கு என்ன சட்டம்? இவர்களுக்கு நோன்பு பிடிப்பது இவர்கள் மீது கடமை அல்ல. மாறாக இவர்கள் செய்ய வேண்டியது ஒவ்வொரு நாளும் ஒரு மிஸ்கீனுக்கு உணவை வழங்க வேண்டும். 1.5 கிலோ நாம் சாப்பிடக்கூடிய உணவாக, அரிசியாக, கோதுமையாக, திராட்சையாக, எதுவாக நம்முடைய இதாக எதுவாக இருந்தாலும் அதை வழங்கிவிட வேண்டும். அல்லது அவருக்கு ஒரு வேளை நாம் சாப்பிடக்கூடிய நல்ல உணவை அவரை அழைத்து அந்த மிஸ்கீனுக்கு நாம் உணவை வழங்க வேண்டும். இது யாருக்கு? இது யாருக்கு என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, நோயாளியாக இருக்க மாட்டார்கள், ஆனால் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு நோன்பு முறிக்க, அவர்களுக்கு நோன்பை பிடிக்க சக்தி பெறாதவர்களாக இருப்பார்கள். அதே போல் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், பயணிகள், பிரயாணத்தில் இருப்பவர்கள், இதிலே மாபெரும் முரண்பாடுகள் உலமாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபடுகிறார்கள். ஆனால் இதில் சிறந்த விஷயம் கவனித்துக் கொள்ளுங்கள். சஃபர் செய்கிறீர்கள், யாருக்கு எனக்கு இந்த சஃபரை செய்வதனால் என்னுடைய நோன்பை முறிக்கும் அளவிற்கு எனக்கு கஷ்டம் இருக்காது என்று தெளிவாக தெரியக்கூடியவர் அவர் தாராளமாக நோன்பை பிடிக்கலாம். அதே சமயம் எனக்கு இந்த சஃபரை, இந்த பிரயாணத்தை நான் மேற்கொண்டேன் என்றால், இங்கிருந்து மெட்ராஸிற்கோ அல்லது இங்கிருந்து ஏதாவது ஒரு ஊருக்கோ நான் செல்கிறேன், செல்லும் வழியில் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் ஒரு உடல்நிலை எனக்கு இருக்காது என்று நினைத்தீர்கள் என்றால், அது கஷ்டமாக உங்களுக்கு அமையும் என்றால் அவர் நோன்பை விடுவது அவருக்கு சிறந்ததாக இருக்கிறது. இதுதான் சரியான கூற்றாக உலமாக்கள் சொல்கிறார்கள். அதனால் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். கஷ்டமாக உங்களுக்கு இருக்குமே எனில் பிரயாணிகள், பயணிகள் நோன்பை நோற்க தேவையில்லை. அவர் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய ஹக்கில் கதா இருக்கிறது, அதை மறந்து விடாதீர்கள், கதா செய்ய வேண்டும். இல்லை, என்னால் முடியும், எனக்கு சக்தி இருக்கிறது, நான் சக்தி பெற்றவனாக இருக்கிறேன் என்றால் அவர் நோன்பை பிடிக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு நேர்விலே செலுத்துவானாக. அதே போல் அல்லாஹ் நடிகார்களே, இறுதியாக பிள்ளைகளுக்கு, கர்ப்பிணி பெண்கள் மற்றும் தாய்ப்பால் தரக்கூடியவர்கள், இவர்களுக்கு மத்தியிலும் உலமாக்கள் மாபெரும் கருத்து முரண்பாடுகளை இருக்கிறார்கள். இவர்களுக்கு நோன்பு இவர்கள் கதா செய்ய வேண்டுமா அல்லது கதா செய்யக்கூடாதா, அல்லது இவர்கள் உணவு கொடுத்தால் மட்டும் போதுமா? இதில் சஹாபாக்களுடைய ஃபத்வாக்கள், இப்னு அப்பாஸ், இப்னு உமர், மாபெரும் சஹாபாக்களுடைய ஃபத்வா இது என்னவென்றால், கர்ப்பிணி பெண்கள் அல்லது தாய்ப்பால் தரக்கூடிய சிறு பச்சிளம் குழந்தைக்கு பால் தரக்கூடிய பெண்கள், இந்த தாய்மார்கள், இவர்களுக்கு நோன்பு கடமை இல்லை. அதே போல் அந்த காரணத்தினால் தனக்கு பயந்தோ அல்லது தன் பிள்ளைக்காக பயந்தோ நோன்பை விடுகிறார்கள் என்றால் அவர்களின் ஹக்கில் கதா என்பது கிடையாது, உணவு கொடுத்தால் போதும் என்ற இந்த சட்டத்தை தான் இப்னு அப்பாஸ், இப்னு உமர் போன்ற மாபெரும் சஹாபாக்கள் அன்றிருந்த காலத்திலே இந்த ஃபத்வாவை வழங்கியிருக்கிறார்கள். இதை இன்னும் உலமாக்கள் சொல்கிறார்கள், சஹாபாக்களுக்கு மத்தியிலே இது ஒரு ஏகோபித்த கருத்தாகவும் கருதப்படுகிறது. இஜ்மா சுகூதி என்று உலமாக்கள் இதை விவரிக்கிறார்கள். அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, பால் குடிக்கக்கூடிய, பால் தரக்கூடிய பெண்கள், தாய்மார்கள், அதே போல் கர்ப்பிணியாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு மீது நோன்பு கடமை இல்லை. அதே போல் அவர்கள் நோன்பை கதா செய்ய தேவையும் இல்லை, அவர்கள் உணவு கொடுக்க வேண்டும்.
அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. இந்த சிறிய சட்டங்களின் பால் நம் பிள்ளைகளும் நம் பெற்றோர்களுக்கும் நம்முடைய வீட்டிற்கும் இந்த சட்டங்களை எடுத்துச் சென்று அல்லாஹின் இந்த மார்க்கத்தை இந்த ரமதானிலே சிறந்து விளங்கக்கூடியவர்களாக, இந்த சட்டங்களை சரியான முறையில் செய்யக்கூடியவர்களாக, இந்த நோன்பை நல்ல முறையிலே நிகழ்த்துபவர்களாக, ரமதானிலே வெற்றியாளர்களாக, நாம் சொன்ன இந்த சிறப்புகளை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அனைவரையும் அருள் புரிவானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
يقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.